எல்லாருக்கும் Tractor Wheel மற்றும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்திங்கன்னா Sonalika 740ங்க டிஐங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்கின டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு, ப்ரைஸு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வீடியோவை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டீஸ் வரும். எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க நம்ம டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்ப்போம். அந்த Sonalika DI 740 இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2006 மாடலுங்க. ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 ஹெச்பி கேட்டகரிங்க. வண்டியோட steering normal steering, clutch single கிளச்சுங்க, brake normal brake. வண்டியோட கலர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட் கலருங்க, ஒரிஜினல் கலருங்க, எங்கேயும் பெயிண்ட் அச்சப்பு கிடையாது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பர் எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. வண்டியோட கியர் டைப்புன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்டர் கியர் டைப்புங்க. இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்சன் இன்ஜினுங்க. சிம்சன் இன்ஜின் நல்லா உங்களுக்கு பெட்டர் மைலேஜ் கொடுக்குங்க. நல்ல ஒரு இழுவை திறன் கூடிய வண்டிங்க. எனக்கு ரூட்டு மறிச்சு யூஸ் பண்ணுறதுக்கு, டேங்கர் யூஸ் இழுக்கிறதுக்கு, மிக்சர் மிஷின் இழுக்கிறதுக்கு எனக்கு கம்மி பட்ஜெட்டில் ஒரு வண்டி வேணும், நல்ல ஒரு இழுவை வேணும் அப்படின்னு வந்தீங்கன்னா இந்த டிராக்டர் உங்களுக்கு ரொம்பவே உங்களுக்கு சூட்டபுளான இருக்குது. வண்டியோட புக்கு கண்டிஷன் இருக்குது. புக்கு பேப்பர் கரண்ட்டில் இல்லைங்க. வேணா நீங்கள் கரண்ட் பண்ணிக்கலாம். டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயர் ஒரு 50 பைசா கண்டிஷன் இருக்கும். பேக் டயர் ஒரு 60 70 80 பைசா கண்டிஷன் இருக்கும். நல்ல ஒரு செல்ஃப் கண்டிஷன் வண்டிங்க, நல்லா தெளிவாக இருக்குங்க. இன்ஜினு, கிரவுண்டு, கியர்பாக்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்குது. நேரில் ஓட்டி பார்த்துட்டு வாங்கிக்கலாம். மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி சேல்ஸ் பண்ணலாங்க. இந்த Sonalika DI 740 Simpson engine 2006 இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாகப்பட்டினத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,25,000 சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பரு இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க மற்றும் இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வந்தீங்கன்னா வண்டியை நல்ல விலைக்கு வாங்கிக்கலாங்க. வண்டி வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க, 1.25 சொல்கிறாங்க. நேரில் நல்ல விலைக்கு பெஸ்ட்டு ப்ரைஸு வாங்கிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவில் நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு புக்கை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.